Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, மனமாற்றத்தின் காலம், அருளின் காலம், இரக்கத்தின் காலமான தவ காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தவ காலத்தினுடைய இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையைத்தான் தாயாம் திரு அவை இன்றைக்கு சிறப்பிக்கின்றது. அன்புமிக்கவர்களே, இந்த 40 நாட்களும் ஜெபம், தபம் மற்றும் பிறரன்பு பணிகள் என்கிற தானம் இவற்றை செய்து இறைவனுக்கு நெருக்கமாக நாம் செல்ல வேண்டிய ஒரு அவசியத்தையும், அதே நேரத்தில் நாம் வாழுகிற இந்த உலகத்தில் ஏற்படுகிற துன்பங்கள், துயரங்கள், சவால்கள் இவற்றிலிருந்து எல்லாம் மீண்டு வருவதற்கு இறை அருளும் இறைவனுக்கு நெருக்கமான நம்முடைய உறவும் அவசியமாக இருக்கிறது என்பதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் வாசகம் மற்றும் நற்செய்தி வாசகம் இவை இரண்டுமே நம்முடைய வாழ்க்கையில் இறை அனுபவத்தின் அவசியத்தையும் இறைவனோடு நாம் கொண்டிருக்க வேண்டிய உறவின் தேவையையும், அதே நேரத்தில் இறைவனுக்கு செவிமடுத்தால், இறைவனுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வகை மாற்றங்கள் ஏற்படும், எந்த வகையில் இறைவன் நம்மை ஆசிர்வதிப்பார் என்கிற அழகான கருத்துக்களைத்தான் தாங்கி வருகின்றன. முதல் வாசகத்தில் ஆபிரகாமை பார்த்து கடவுள் மோரியா என்கிற ஒரு இடத்திற்கு சென்று இன்றைக்கு அந்த ஒரே குழந்தையை தனக்கு பலியிட ஆபிரகாமை அழைத்த ஒரு செய்தியைத்தான் முதல் வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, அதே போன்று இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறை வேண்டலில் ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது அவருடைய தோற்றம் மாற்றமானதையும் அல்லது உரு மாறிய ஒரு நிகழ்வையும் தான் இன்றைக்கு நற்செய்தி வாசகமாக நம்ம வாசிக்கிறோம். இந்த இரண்டு வாசகங்களுக்கும் உண்மையாகவே தொடர்பு இருக்கிறது. அன்புமிக்கவர்களே, முதல் வாசகத்தில் ஆபிரகாமினுடைய இந்த தன்னுடைய மகனை பலியிட சென்ற ஒரு நிகழ்வை கொஞ்சம் அலசி ஆராய்ந்து பார்ப்போம். அன்புமிக்கவர்களே, வானத்து விண்மீன்களைப் போல உன்னுடைய சந்ததியினரை நான் பலுகி பெருகச் செய்வேன், கடல் மணற்பரப்பை போல உன்னுடைய சந்ததியினரை பலுகி பெருகச் செய்வேன் அப்படி என்று சொல்லி இன்றைக்கு உன்னுடைய ஒரே மகனை, எனக்கு பலியிட மோரியா என்கிற அந்த மலைக்கு செல்ல இறைவன் ஆபிரகாமுக்கு கட்டளையிடுகிறார். ஆபிரகாமை பார்த்து, உன் மகனை எனக்கு பலியிடு அப்படி என்று சொன்ன கடவுள் அந்த மகனை ஆபிரகாமுடைய வீட்டிலேயே பலியிடச் சொல்லியிருக்கலாம். எதற்கு அந்த 3 நாள்? அந்த 3 நாளும் தன்னுடைய மகனை பலியிடுவதற்காக அவர் மோரியா பகுதிக்கு சென்ற நேரத்தில் ஆபிரகாமினுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? அல்லது தன்னுடைய மகனை விறகு கட்டைகளை சுமக்க சொல்லி, அப்பா பலியிடுவதற்கான ஆடு எங்கே என்று கேட்கிற நேரத்தில் கடவுள் பார்த்து கொள்வார் என்று சொன்னாரே ஆபிரகாம், அந்த நேரத்தில் மகனே உன்னைத்தான் நான் பலியிடப் போகிறேன் என்று சொல்லாமல் எவ்வளவு பெரிய மன வேதனையில் ஆபிரகாம் அந்த 3 நாளை கடந்து இருக்க வேண்டும். அன்புமிக்கவர்களே, ஆண்டவர் ஆபிரகாமை சோதித்தார் என்கிற அந்த முதல் செய்தியிலேயே நமக்கு இந்த உண்மை புரிந்திருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட துன்பங்கள் வருகிற நேரத்தில் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முதல் கருத்தை சொல்லுகிறேன். மேலோட்டமாக பார்க்கிற பொழுது இது ஆண்டவர் ஆபிரகாமை சோதித்த ஒரு நிகழ்வாக தெரியும். உண்மையிலேயே இது பார்த்தோம் என்றால் இது கடவுள் தன்னையே சோதித்து கொண்ட ஒரு நிகழ்வாகத்தான் நான் பார்க்கிறேன். காரணம், ஒருவருக்கு தன்னுடைய உயிர் மீது ஆணையிட்டு உன்னுடைய சந்ததியினரை பலுகி பெருகச் செய்வேன் என்று சொன்ன அதே ஆண்டவர் எப்படி அந்த வார்த்தையை மீறும் பொருட்டாக அந்த குடும்பத்தினுடைய தலை மகனை பலியிட கேட்பார் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஆனால் இந்த ஒரு விஷயம் ஆபிரகாமுக்கு தெரியுமோ இல்லையோ, ஆனால் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவராய் இந்த என்னுடைய முதல் குழந்தையை ஆண்டவர் எடுத்துக்கொண்டாலும் நிச்சயமாக அவர் வாக்களித்ததை நிறைவேற்றுவார் என்கிற விசுவாசத்தோடு தன்னுடைய குழந்தையை பலியிடச் சென்றதால் தான் ஆபிரகாமை விசுவாசத்தின் தந்தை அப்படி என்று சொல்லுகிறோம், எதிர்நோக்கின் தந்தை என்று சொல்லுகிறோம். தன்னுடைய ஒரே மகனை ஆண்டவர் பலியாக கேட்ட பொழுதிலும் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவராய், விசுவாசம் கொண்டவராய், எதிர்நோக்கு கொண்டவராய் அந்த பலியை நிறைவேற்ற ஆபிரகாம் சென்றதைத்தான் இன்றைக்கு நாம் வாழ்க்கை பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில கூட பல நேரங்களில் ஆண்டவர் நமக்கு வாக்களித்ததுக்கு முரணாக பல நேரங்களில் சூழல்கள், நிகழ்வுகள் இருக்கிற நேரத்தில் ஆபிரகாமை போல விசுவாசத்தில் குறைவுபடாமல் ஆண்டவர் மீது எதிர்நோக்கோடு வாழ்கிற நீதிமான்களே ஆண்டவரால் ஆசிர்வதிக்கப்படுவார்கள். காரணம், கடைசியில் ஆபிரகாமை பார்த்து கடவுள் சொன்ன வார்த்தைகள், நீ என்னுடைய குரலுக்கு செவிமடுத்ததால் ஆபிரகாமையும் அவருடைய வழி மரபினரையும் மண்ணுலகத்திற்கு ஆசியாக இறைவன் இன்றைக்கு விளங்கச் செய்கிறார். காரணம், விசுவசித்த ஒரு காரணத்தினால். இதைத்தான் இன்றைய தவக்காலத்தினுடைய முதல் செய்தியாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இரண்டாவது ஒரு செய்தியாக அன்புமிக்கவர்களே, ஆண்டவருடைய தோற்ற மாற்ற அல்லது ஒரு மாற்ற ஒரு நிகழ்வைத்தான் நற்செய்தி வாசகம் இந்த தவக்காலத்தினுடைய இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையின் தலைமைச் செய்தியாக நமக்கு கொடுக்கிறது.
இந்த ஆண்டவருடைய தோற்ற மாற்ற நிகழ்வுகளை நம்ம பார்க்கிற பொழுது சில அடையாளங்களை நாம் கண்கூடாக காணலாம். ஆண்டவராகிய இயேசு மலை உச்சியில இறைவேண்டலில் ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது அவருடைய உருவம் மாற்றம் பெறுகிறது. ஒளி வீசக்கூடிய முகமாக அவருடைய முகம் மாற்றம் பெறுகிறது. அதற்கு பிறகு மோசேவும் எலியாவும் இயேசுவோடு பேசிக்கொண்டிருந்ததாக இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு தெரிவிக்கிறது. வரவிருக்கும் பாடுகளை பற்றி தான் மோசேவும் எலியாவும் இயேசுவோடு பேசிக்கொண்டிருந்தார்கள் என்று நற்செய்தியாளர்கள் உரைக்கிறார்கள். கடைசியாக தந்தையினுடைய குரல், இவரே என் அன்பார்ந்த மகன், இவருக்கு செவிசாயுங்கள் அப்படி என்கிற வார்த்தைகள். அன்புமிக்கவர்களே, இந்த ஒரு மாற்ற நிகழ்வு என்பது நம்முடைய வாழ்விற்கு என்ன பாடத்தை சொல்லி தரலாம் என்று சிந்திக்கிற நேரத்தில், முதலாவது இறை வேண்டல் என்பது நம்முடைய வாழ்க்கையில் அதிமுக்கியமான அடிப்படையான ஒரு தேவை என்பதை இறைவன் இன்றைக்கு நமக்கு உணர்த்துகிறார். எப்படி நமது ஆண்டவர் மலை உச்சியின் மீது இறை வேண்டலில் ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது அவருடைய உரு மாற்றம் பெற்றதோ, தோற்றம் மாற்றம் பெற்றாரோ, அதே போல நம்முடைய வாழ்க்கையில இறை வேண்டலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு குடும்பங்களிலும் தனி ஜெபம் செய்கிற பொழுது, குடும்பத்தோடு ஜெபம் செய்கிற பொழுது இறை மாட்சிமை இயேசுவுக்கு விளங்கியது போல நம்முடைய குடும்பங்களிலும் இறை மாட்சி விளங்கும் என்பதை முதல் செய்தியாக இன்றைக்கு இறைவன் தருகிறார். ஆபிரகாம் கடவுளுக்கு செவிசாய்த்ததால் ஆசிர்வதிக்கப்பட்டது போல நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிதலின் மூலமாக சிலுவை சாவை ஏற்று கீழ்ப்படிதலை வெளிப்படுத்தி தந்தையாகிய கடவுளை மாட்சிமைப்படுத்தியது போல நாமும் அவருடைய மகனுக்கு இயேசுவுக்கு செவிசாய்த்து நடந்தால், இறை திட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் இறைவன் நம்மையும் உயர்த்துவார் என்கிற இரண்டாவது செய்தியையும் இன்றைய வாசகங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. மூன்றாவது ஒரு செய்தியாக, நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற இன்பங்கள் துன்பங்கள் இவை அனைத்துமே நிலையற்றவை. நிலையானது இயேசு கிறிஸ்து மட்டுமே. அவரில் நம்பிக்கை கொள்பவர்கள் நிலை வாழ்வை பெறுவார்கள். இந்த உலகத்தினுடைய இன்பங்கள் துன்பங்கள் அவர்களை ஒன்றும் செய்யாது. மாறாக அவர்கள் இயேசுவின் மீது கொண்ட ஒரே நம்பிக்கையாலும் விசுவாசத்தினாலும் மீட்பை பெறுவார்கள் என்கிற மூன்றாவது அழகான செய்தியையும் தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு தருகின்றன. ஆகவே அருளின் காலமாகிய இந்த தவ காலத்தில் இறை வேண்டலில் ஈடுபடுவோம். எல்லா நேரங்களிலும் இறை சித்தத்தை நிறைவேற்றுவோம். இயேசுவில் நம்பிக்கை கொள்வோம். நிலை வாழ்வை பரிசாக பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.